அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசுலி கிருஷ்ணா. ஆஹ் இந்த ஒரு செயல் வந்து நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய கடைசி காலம் வரைக்கும் இதை கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். அப்பதான் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும் இல்லையா? நம்ம எதை எதிர்பார்க்கிறோமோ அது நடக்கணும் அப்படின்னா இது கண்டிப்பா செய்யணும். அது எந்த செயல் அப்படின்னு சொன்னா முயற்சி. இப்போ நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாரேன். எதையும் ட்ரை பண்ணாம எப்படி தெரியும் நம்ம என்ன பண்ண போறோம்? ஆஹ் ஒரு ஃபீல்டுல வந்து ட்ரை பண்ணாதான் நமக்கு வந்து தெரியும். அதுல உள்ள நெளிவு சுழிவுலாம் தெரியணும்னா ஒரு எக்ஸாம் புதுசா எழுதுறோம்னா எழுதி பார்த்தா தானே. ஒரு தடவை ஃபெயில் ஆனா உடனே மனசு வருத்தப்படக்கூடாது, திரும்ப முயற்சி பண்ணணும். அது என்ன ஃபார்மேட்ல இருக்கு நம்ம அப்ப தெரிஞ்சுக்கலாம்ல. ஸோ அதே மாதிரி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம், ஆஹ் நம்ம அது வந்து ஃபர்ஸ்ட் லாஸ் ஆனா கூட ரொம்ப ஒரி பண்ணிக்க கூடாது. அடுத்து வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா முயற்சி அப்படிங்கிற ஒரு பிள்ளையார் சுழி அங்க போட்டுதான் ஆகணும். இது பண்ணாதான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட சூழ்நிலை அவங்க வந்து படிக்க முடியாம ஆயிருக்கலாம். அதனால நம்ம நம்மளை வந்து நம்ம ஒரு அவங்களோட அவங்க என்னெல்லாம் நினைச்சாங்களோ அந்த கனவெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது இன்ஜினியர் ஆகுது, டாக்டர் ஆகுது, கலெக்டர் ஆகுது, சின்ன குழந்தையில இருந்தே இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம அதை வெறுத்தே போவோம். ஆனா அவங்களுடைய கனவு லட்சியங்கள் வந்து அந்த குழந்தை சப்போர்ட் பண்ணா அதை பண்ணுங்க. இல்ல அப்படின்னா அந்த முயற்சியை கைவிட்டுட்டு குழந்தை எதை நோக்கி போகுதோ அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். அது செய்யற முயற்சிக்கு நம்ம கை கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அப்புறம் இது வந்து சிலரோட நல்ல முயற்சிகளாலதான் இன்னைக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் வந்து இந்த சொசைட்டில நடந்திருக்கு இல்லையா? அதையும் நம்ம மறுக்க முடியாது. எத்தனையோ குழந்தைங்க படிச்சிருக்காங்க, எவ்வளவோ மருத்துவ செலவுகள் கொடுத்திருக்காங்க, அதே மாதிரி எத்தனையோ திருமண மண்டபங்கள் கட்டியிருக்காங்க, அதே மாதிரி எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை வாழ்க்கை கொடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் பலரோட முயற்சியினால நடந்திருக்கு. அதையும் நம்ம மறுக்க முடியாது. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லட்சியங்கள் இருக்கலாம். இப்ப எனக்கு ஒரு லட்சியம் இருக்கு, நான் இதுல இதை வந்து நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் நான் நினைக்கிறேன். ஒரே நாளையில யாருமே வந்து பணக்காரன் ஆயிட முடியாது. ஒரே நாளையில ரொம்ப பெரிய அது என்ன சொல்றது பெரிய ஃபேமஸாவும் ஆயிட முடியாது. அதெல்லாம் படத்துல வேணா நடு நடக்கலாம். ஆனா உண்மையில நீ முயற்சி பண்ணுனா மட்டும்தான் உன்னோட இலக்கை வந்து நீ அடைய முடியும். அதுதான் உண்மை. சோ நீ இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லி நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணதுக்கு நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம மைண்ட்ல போட்டுக்கவே கூடாது. நம்ம வந்து அதெல்லாம் வந்து காதுலயே வாங்காம நம்மளுடைய இலக்கை நோக்கி, அதாவது உன்னால முடிஞ்ச வரைக்கும் கிடையாது, உன்னை நீ என்ன நினைச்சியோ அதை அடையிற வரைக்கும் நீ போராடணும். அது ஆக்கப்பூர்வமா இருக்கணும், நேர்மையான வழியில இருக்கணும். அதை விட்டுட்டு நம்மளை விட இவன் பெரிய ஆள் ஆயிட்டான், இவனை எப்படி வந்து கீழே கொண்டு வரலாம், அவன் குடும்பத்தை எப்படி அழிக்கலான்ற முயற்சியில நம்ம ஈடுபட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஸ்பாயில் ஆயிடும். நம்மளுடைய முயற்சியும் வந்து அந்த இடத்துல வந்து தேவையில்லாத ஒண்ணு அது. சோ அந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சோ முயற்சி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கடைசி காலம் வரைக்கும் இருக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் தேவைப்படுது. சோ நல்லா முயற்சி பண்ணுங்க. நம்ம குழந்தைங்களையும் வந்து நேர்மையான வழியில நீ தொடர்ந்து முயற்சி, விடாமுயற்சி எல்லாம் பண்ணும்போது நிச்சயமா உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share பண்ணி comment பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.